இப்போ நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, பிரதர் சொன்ன மாதிரி நம்மளால் பிறருக்கு தீங்கு நினைக்க முடியாது. அடுத்தவங்களை வந்து வலிக்கு அடிக்க கூட நமக்கு கை வராது. அந்த அளவுக்கு கர்த்தர் வந்து நம்மளை வந்து மாற்றி இருக்காங்க. முன்னாடினா கோபம் சட்டுன்னு பட்டுருவோம், கோபம் வந்துடும், எரிச்சல் பட்டுருவோம், சபிச்சிருவோம், என்னெல்லாமோ பண்ணுவோம் பிறருக்கு விரோதமாக, கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியங்களை அசால்ட்டாக செஞ்சிருவோம். ஆனால் இப்போ நம்மளால் பிறருக்கு விரோதமாக ஒரு எண்ணங்கள் கூட மனசில் நினைக்கணுன்னா மனசு பதறுது. இது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியத்தை எப்படி நம்மளால் செய்ய முடியும்? அதை செய்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு பயம் வருது. இல்லை இல்லை, இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது, கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது அப்படிங்கிற ஒரு உணர்வை கூட கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தில் இருக்கிறோம், அவருடைய வார்த்தையை கேட்குறோம், அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும்னு நம்ம இருதயம் வாஞ்சிக்குது. அப்போ வாஞ்சிக்கும் போது கர்த்தரும் கூட இருந்து நம்மளை பலப்படுத்துவார், நம்ம வாஞ்சிக்கிற வார்த்தையை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறதற்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்கிற வார்த்தை, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கணும்னு வாஞ்சிக்கிறவங்க தாழ்மை இருந்தால் தான் அந்த வார்த்தை உள்ளேயே போகும். இல்லைன்னா நம்ம நியாயம் தீர்த்துட்டே இருப்போம். நம்மக்கிட்ட பெருமை இருக்குன்னா, இங்கே நின்று பிரசங்கம் ஒருத்தங்க பண்ணுறாங்க, நம்ம அந்த பிரசங்கத்தை கேட்குறோன்னா நமக்குள்ள தாழ்மை இருந்தால் அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். பெருமை இருந்தால் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்போம், இது எப்படி, இந்த வார்த்தை எப்படி இதுக்கு கரெக்டாக வரும், இது எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம நியாயம் தீர்த்துட்டு இருப்போம். அதுவே நம்ம தாழ்மை இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு இதன்படி நடக்கணும்னு நாம் வாஞ்சிப்போம். அந்த வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். அப்படி தான் இன்றைக்கும் கர்த்தர் நம்மளை எப்படிப்பட்ட ஒரு துர்க்குணத்திலிருந்து இன்றைக்கி ஒரு நல்ல கேரக்டருக்குள்ளே கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு பிரியமான இடத்துல நம்மளை வாழ வச்சிருக்கிறாங்க. இன்னும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இருதயத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய சில பழைய கசப்பான சம்பவங்கள், பழைய ரொம்ப துரோகங்கள், நம்ம அனுபவித்த வலிகள், அதெல்லாம் இருதயத்தின் ஆழத்தில் இருக்கும். அதையும் கர்த்தர் மாற்றி போட்டு ஒரு பரிசுத்தமான இருதயத்தை நமக்கு தருவாங்க. நம்ம அவருடைய சமூகத்தில் வந்தாலே கர்த்தருக்கு நன்றி சொல்கிறது, சந்தோஷமாக இருக்கிறத தவிர நமக்கு வேறு எந்த எண்ணமுமே வராது. அந்த அளவுக்கு நம்மளுடைய மனதை மறுரூபமாக்குவார். இன்றைக்கும்.